அனைவருக்கும் வணக்கம். இது அகிலாண்டேஸ்வரி ஜோதிடாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அன்பு ஜோதிடர் Aruthra saravanan பேசுகிறேன். இன்றைய வானவியல் சாஸ்திரத்தில் திருமண பொருத்தங்களில் ரஜ்ஜு பொருத்தம். இந்த ரஜ்ஜு பொருத்தம் என்பது மிக மிக முக்கியமான பொருத்தங்களில் ஒன்றாக மாங்கல்ய பொருத்தம் என்றும் ஞானிகளால் சொல்லப்பட்டது. இந்த ரஜ்ஜு என்றால் நமது உடல் பாகங்களில் உள்ள ஐந்து முக்கிய பாகங்களை கொண்டுதான் இந்த ரஜ்ஜு பொருத்தம் பார்க்கப்படுகிறது. இவற்றில் ராகுவின் தலைமையிலான நமது உடலின் மையப்பகுதியான தொப்புள் பகுதியிலிருந்து மேலுள்ள பகுதிகள் ராகுவின் பகுதிகளாகவும், தொப்புள் பகுதியிலிருந்து கீழுள்ள பகுதிகள் அனைத்தும் கேதுவின் பகுதிகளாக நமது உடல் பாகத்தை இரண்டு கூறுகளாக பிரித்துக் கொள்ள வேண்டும். இவற்றில் பாத ரஜ்ஜு என்று சொல்லக்கூடிய நமது கால் பாதமானது கீழ் உள்ளதால் அது கேதுவின் மிக முக்கியமான நட்சத்திரங்களில் அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரம் பாத ரஜ்ஜுவை குறிக்கும். இந்த பாதமானது பூமியில் நாம் நடந்து செல்வதால் இந்த பூமியை நாம் நம்முடைய பாதம் பயன்படுத்தப்படுவதால் இந்த பூமிக்கு அதிதேவதையாக விளங்கும் புத பகவானின் நட்சத்திரங்களும் பாத ரஜ்ஜுவை குறிக்கும். புத பகவானின் நட்சத்திரங்களான நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி, கேதுவின் நட்சத்திரங்களான அஸ்வினி, மகம், மூலம், இந்த ஆறு நட்சத்திரங்களும் பாத ரஜ்ஜு என்று சொல்லப்படும். அதற்கு அடுத்தபடியாக உடலின் தொடை பகுதியில் இயங்கக்கூடிய நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரம் சுக்கிரனின் நட்சத்திரங்களும், சனி பகவானின் நட்சத்திரமான பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரங்களும் நமது உடலின் தொடை பகுதியில் இயங்கும். இது துடை ரஜ்ஜு என்றும் சொல்லப்படுகிறது. இந்த அஸ்வினி, மகம், மூலம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பூசம், அனுசம், உத்திரட்டாதி, பரணி, பூரம், பூராடம் இந்த பனிரெண்டு நட்சத்திரங்களும் ஒன்றுடன் ஒன்று இணையக்கூடாது. இந்த பனிரெண்டு நட்சத்திரங்களும் கேதுவின் பகுதியிலே நமது உடலின் மைய பகுதியான தொப்புள் கொடியிலிருந்து கீழ்ப்பகுதியில் இந்த பனிரெண்டு நட்சத்திரங்களும் இயங்குவதால் ஒன்றுடன் ஒன்று இணையாமல் இருத்தல் சிறப்பு. இதற்கு அடுத்தபடியாக வயிறு பகுதியான உடலின் மேல் பகுதியில் வயிறு புத்திர ஸ்தானாதிபதியை குறிக்கக்கூடிய குரு பகவானின் நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரங்களும் உடலின் வெப்ப சக்தியால் தான் இந்த சந்ததியில் அடுத்தடுத்த சந்ததிகள் உருவாகின்றன என்று கூறக்கூடிய சூரிய பகவானின் வெப்ப சக்தியானது வயிற்றின் அடிப்பகுதியில் இருப்பதால் அவரில் அவருடைய நட்சத்திரங்களான கார்த்திகை, உத்திரம், உத்ராடம் நட்சத்திரங்கள் இந்த ஆறு நட்சத்திரங்களும் வயிறு ரஜ்ஜு என்று சொல்லப்படும். இந்த ஆறு ரஜ்ஜுகளும் உடலின் ராகுவின் பகுதியில் இயங்கக்கூடிய இந்த ஆறு நட்சத்திரங்கள் கேதுவின் பகுதியில் இயங்கக்கூடிய அந்த பனிரெண்டு நட்சத்திரங்களுடன் இணைக்கலாம்.
இதற்கு அடுத்தபடியாக நமது உடலின் தலைப்பகுதியான கழுத்து பகுதியில் ராகு பகவான், தலை என்றால் ராகு, வால் என்றால் கேது என்று சொல்லப்படுவதால் தலைப்பகுதியை கழுத்து பகுதியில் ராகுவின் நட்சத்திரமான திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரமும், அதே தலைப்பகுதியின் மூளை பகுதியை மனோகாரகன் சந்திரன் இயங்குவ இயக்குவதால் நம்மை இயக்குவதால் சந்திரனின் நட்சத்திரமான ரோகிணி அஸ்தம் திருவோணம் நட்சத்திரங்களும் கழுத்து ரஜ்ஜாக சொல்லப்படுகிறது. இந்த ஆறு நட்சத்திரங்களும் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் சூரியனின் நட்சத்திரம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி குருவின் நட்சத்திரம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம் சந்திரனின் நட்சத்திரம், திருவாதிரை, சுவாதி, சதயம் ராகுவின் நட்சத்திரம். இந்த பனிரெண்டு நட்சத்திரங்களும் கீழுள்ள பனிரெண்டு நட்சத்திரங்களுடன் இணைக்கலாம். ராகுவின் நட்சத்திரங்கள் ராகுவின் கட்டுப்பாட்டில் இயங்கும் பனிரெண்டு நட்சத்திரங்களும் கேதுவின் கட்டுப்பாட்டில் இயங்கும் பனிரெண்டு நட்சத்திரங்களுடன் இணைக்கலாம். முகம் சிரசு ரஜ்ஜி என்று சொல்லக்கூடிய முகம், முகத்தை குறிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் சித்திரை, அவிட்டம், மிருகசீரிச நட்சத்திரங்கள் வரும். இது செவ்வாய் பகவானின் நட்சத்திரம் சிரோ ரஜ்ஜு என்று சொல்லப்படும். இதுவும் ராகுவின் பகுதியான முகத்தை மேல் நம்ம உடலின் மேல் பகுதியில் இருப்பதால் இந்த நட்சத்திரங்களில் மிருகசீரிச நட்சத்திரத்திற்கு பொருத்தங்கள் பார்க்க தேவையில்லை என்பது ஒரு விதி உண்டு. சித்திரை நட்சத்திரமும் அவிட்ட நட்சத்திரமும் ராட்சச கணத்தில் வரும். இதில் அவிட்டம் என்பது மிகவும் பலமான தோஷத்தை குறிக்கும் நட்சத்திரம் என்பதால் அதை நன்கு அலசி ஆராய்ந்து பலன் கூறுவதே சிறப்பு. சித்திரை நட்சத்திரம் பகை வீடான கன்னி வீட்டிலும் சம வீடான துலாம் வீட்டிலும் சித்திரை நட்சத்திரம் உடைபட்டு வரும் என்பதால் இவற்றில் கன்னியில் வரும் செவ்வாய் கடலும் வற்றும். அதனால் கன்னி செவ்வாயையும் ஆராய்ந்து ஜாதகத்தை நன்கு ஆராய்ந்து அதற்கேற்ற ஏற்றால் போல் மன மனம் மனப்பொருத்தம் இருக்கிறதா என்று பார்த்து கொள்ள வேண்டும். இதுபோல ஐந்து பாகங்களில் நமது உடலில் ஞானிகள் பாதரஜ்ஜு, தொடைரஜ்ஜு, வயிறு ரஜ்ஜு, கழுத்து ரஜ்ஜு, சிரசு ரஜ்ஜு என்று பிரித்து நட்சத்திரங்களை பிரித்து கொடுத்துள்ளனர். ராகுவின் கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய பதினைந்து நட்சத்திரங்களும் கேதுவின் கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய பனிரெண்டு நட்சத்திரங்களும் ஒன்றோடு ஒன்று இணைத்தோம் என்றால் மன வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். மற்ற பொருத்தங்கள் பார்க்க தேவையில்லை என்ற ஒரு விதி உண்டு. கேதுவின் நட்சத்திரத்தில் கேதுவின் அணியில் உள்ள சனி, சுக்கிரன் மற்றும் புதனின் நட்சத்திரங்கள் கேதுவின் நட்சத்திரங்கள் அணியில் இடம்பெற்றுள்ளன. ராகுவின் அணியில் சூரியன், குரு, செவ்வாய் மற்றும் சந்திரனின் நட்சத்திரங்கள் இடம்பெற்றுள்ளன. இதை இரண்டாக பிரித்து கொண்டு பொருத்தம் பார்த்து அமைத்து விட்டோம் என்றால் நிச்சயமாக மற்ற பொருத்தங்கள் பார்க்க தேவையில்லை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்படிக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் ஆன்மீக சித்தர் Aruthra saravanan. நன்றி, வணக்கம்.